Hi friends, Baakiyalakshumi serial next எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம பாக்கியா வந்து நம்ம கோபிக்கு காஃபி கொண்டு வராமல் நம்ம கோபியோட அம்மாவுக்கு மட்டும் காஃபி கொண்டு வராங்க. என்னடி பாக்கியா இவனுக்கு எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவருக்கெல்லாம் என்னால் போட முடியாது அத்தை அப்படின்னு சொல்லி ரொம்ப திமிராக போயிடுறாங்க. இங்கே நம்ம கோபிக்கிட்ட, கோபி நீ இரு கோபி, நான் உனக்கு போட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபியோட அம்மா போய் கிச்சனுக்கு போயிட்டு, ஏன் பாக்கியா எப்போவுமே நான் பேசுனதுக்கு மறுபேச்சு நீ பேச மாட்டே, இப்போ என் கூட கூட பேசுகிற, எதிர்த்து எதிர்த்து பேசுகிற, என்ன திமிரு அதிகமாயிடுச்சு அடி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியோட மாமியார் வந்து பேசுகிறாங்க. கொஞ்சம் அளவுக்கு மீறியே தான் பேசுகிறாங்க. அவங்க என்ன பேசினாலும் வாங்கிட்டு போயிடணுமா என்ன? அதனால் நம்ம பாக்கியாவுமே அப்படி தான் அத்தை இருக்க முடியும், இப்போ தான் உங்களை பற்றி எனக்கு தெரிய வந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோபிக்கு காஃபி கொண்டு போகிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் விட்டு நம்ம ராதிகா வராங்க. ராதிகா வந்ததுமே இங்கே கோபியோட அம்மா உள்ளவே விடுறதில்ல. இங்கே பாக்கியா இருந்துட்டு, இங்கே பாருங்க அத்தை, அவங்களோட புருஷனை பார்க்க வந்திருக்காங்க, நீங்கள் எதுக்காகவும் தடுக்கவே கூடாது, அவங்க பார்த்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து அவங்க மாமியாரை பிடிச்சிக்கிறாங்க. நம்ம ராதிகா போய் பார்த்துட்டு வராங்க. ஆனால் கோபி வந்து தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம ராதிகா வெளியே வராங்க. இங்கே பாருங்கள், ஒழுங்காக கோபியை என் கூட அனுப்பி வச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்ற மாதிரி இங்கே கோபியோட அம்மா சண்டை போடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாக்கியா வந்து கிச்சனில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கோபி இருந்துட்டு ரூமில் இருந்து தண்ணி வேணும் அம்மா, தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை கூட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா காது கேட்டும் கேட்காத மாதிரி படுத்துக்கிட்டே இருக்காங்க. பாக்கியை எடுத்துகிட்டு போய் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன அத்தை எழுவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா வேறு வழி இல்லாமல் தண்ணி எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க. நான் அம்மா தான் கூப்பிட்டேன், நீ வந்துட்டே பாக்கியா, ரொம்ப thanks பாக்கியா, நான் உனக்கு எவ்வளவோ கெடுதல் செஞ்சுருக்கேன், அப்போவும் எனக்காக நீ வந்து நின்ற, ரொம்ப நன்றி பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கையெடு எடுத்து கும்பிடுறாங்க. நான் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்த பார்த்துட்டு நம்ம கோபியோட அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் கூடிய சீக்கிரம் ஒன்று சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோபியுமே பாக்கியா மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்திருக்குன்னே சொல்ல. அப்போ தான் ராதிகா வராங்க. ராதிகா வந்ததுமே கோபி இருந்துட்டு, நீ எனக்கு வேண்டா ராதிகா.